அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். மாத கிரகமான சூரியன் காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் மாசி மாதம். இந்த மாதம் 12 ராசி அன்பர்களுக்குமே சிரமங்கள் குறையும், கஷ்ட நஷ்டங்கள் குறையும். காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் 5ஆம் வீட்டின் அதிபதி சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம். மதிப்பு மரியாதை அந்தஸ்து பெயர் புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மாசி மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது மகர ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய், கும்ப ராசியில் சனி, சூரியன், மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. மாசி மாதம் 1ஆம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலிருந்து சந்திர பகவான் இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மிதுன ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கிங்க. கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதியானவர் புதன். மாசி மாதம் 7ஆம் தேதி வரை அஷ்டமத்திலே செவ்வாய் சுக்கிரனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் அஷ்டமத்திலே சனி, புதன், செவ்வாய், சுக்கிரன் இப்படி எல்லா கிரகங்களும் சஞ்சாரம் செய்யும் பொழுது அவர்களுக்குண்டான வேலையை காமித்து விடுவார்கள். மிதுன ராசி அன்பர்கள் இந்த மாதம் சத்ருஸ்தானாதிபதி செவ்வாய் அதி உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். ராசி அதிபதி மாதம் 30 கிழக்கே அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியாதிபதி சனி பகவான் மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதத்தை பொறுத்தவரை மிதுன ராசி என்பவர்களுக்கு சத்ருஸ்தானாதிபதி செவ்வாய் அதி உச்சபலமாக அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்யும் பொழுது பெரும்பாலும் அண்ணன் தம்பிகளுக்குள் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்துக்கணும். மூத்த உடன்பிறப்பாக இருந்தாலும் சரி, இளைய உடன்பிறப்புகளாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பிகளுக்குள் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்துக்கொள்ளணும்.
எட்டாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது வண்டி வாகனங்களில் போயிட்டு வரும்போது பொறுமையாக நிதானமாக எச்சரிக்கையாக தான் போகணும். கீழே கீழே விழுந்து காயங்கள் இரத்தங்கள் விரயமாகக்கூடிய சூழ்நிலையும் இந்த செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி விடுவார். மிதுன ராசி அன்பர்கள் இந்த மாசி மாதம் வண்டி வாகனங்களில் போக்குவரத்தில் மிக மிக கவனமாக செல்ல வேண்டும். இது வந்து ஜோதிடத்தில் இப்போ வந்து எச்சரிக்கை தான் இந்த மாதம் உங்களுக்கு. எட்டாம் வீட்டில் விரையாதிபதியும் சத்ருஸ்தானாதிபதியும் கூட்டணி சேர்ந்திருக்கிறார்கள். சுக்கிர பகவான் எட்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது சுகபோக வாழ்வை கொடுப்பார். எதிர்பாலினத்தவர்களால் ஆண் பெண் உறவுகளால் சுகமேன்மை, புதிய நண்பர்களால் ஆதாயம், ஒரு கூட்டாக வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள், ஆண் பெண் இருபாலினரும் கூட்டாக வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து செல்வ செழிப்பு உண்டாகும். பணம் வந்து கூடுதலாக வரும். அஷ்டமத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது எதிர்பாலினத்தவர்கள் மூலம் ஆதாயம் உண்டு, சுகபோகம் உண்டு. மாசி மாதம் 7ஆம் தேதி வரை அஷ்டமத்திலே புதன் சஞ்சாரம் செய்கிறார். புத்திசாலித்தனமாக நடந்துக்குங்க, அதிகமாக பேசாதீங்க. ஏன்னா இரண்டாம் வீட்டை 3 கிரகங்கள் பாரி செய்கிறார்கள். படித்து கொண்டிருப்பவர்கள் கூடுதல் கவனம் எடுத்து படிக்க வேண்டும். ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து செயல்பட வேண்டும். மாசி மாதம் 7ஆம் தேதி புதன் வந்து 9ஆம் வீட்டிற்கு வருகிறார். சூரியன் சனியுடன் கூட்டணி சேர்கிறார். பெரும்பாலும் அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வந்து முயற்சி செய்யலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தைக்கு அலைச்சல் குறையும். தந்தை செய்யக்கூடிய வேலை, தந்தை செய்யக்கூடிய தொழில் வந்து இந்த மாதம் கூடுதல் வருவாய் தரும். எட்டாம் வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி மாசி மாதம் 24ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூக்கள் பறித்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் பூ விலை உயரும், பூக்கள் மகசூல் கூடுதலாக வரும், பயிர் வருமானம் இந்த மாதம் உண்டு. விவசாயிகளுக்கு ஓரளவு சிறப்பு. ஒன்பதாம் வீட்டிலே சனி சூரியன் புதன் கூட்டணி சேரும் பொழுது முயற்சியால் சகல பாக்கியங்களை மிதுனராசி என்பவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். பாக்கியாதிபதி சனி பகவான் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தந்தையிடம் மிதுனராசி என்பவர்கள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். தந்தை சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். தந்தை வேலையை, தந்தை கடனை மிதுனராசி என்பவர்கள் இந்த மாதம் கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
10ஆம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்தில் 10ஆம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது நாம் நம்முடைய வேலையை எந்த அளவு கண்ணு கருத்துமாக செய்கிறோமோ, நாம் நம்முடைய வேலை தொழிலில் எந்த அளவு உண்மையாக இருக்கிறோமோ, எந்த அளவு நேசிக்கிறோமோ அந்த அளவு ராகு பகவான் அள்ளி அள்ளி கொடுப்பார். ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறு செய்தால் வேலை இல்லாமல் வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்பட்டுவிடும். பெரும்பாலும் மிதுன ராசி என்பர்கள் வேலை தொழிலில் உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கூட்டாக தொழில் வியாபாரம் செய்தாலும் சரி, இன்னொரு கடை சேர்த்தி போடலாம், பிஸ்னஸை விரிவுபடுத்தலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம். ராகு பகவான் அந்தளவுக்கு அள்ளி கொடுப்பார். உண்மை தவறும் பட்சத்தில் ராகு பகவான் கர்மாவை கொடுத்து விடுவார். முன்னோர்கள் பெயர் கெட்டு தாம் பெயரும் கெட்டு போயிடும். இந்த மாதம் பிற்பாதி ராகுவுடன் புதன் கூட்டணி சேர்கிறார். புதன் நேச நிலையை அடைகிறார். பெரும்பாலும் போட்டி பந்தயங்களில் ஒன்றுக்கு டபுளாக பணம் வரும் அப்படின்னு பணத்தை விரயம் செய்து விடாதீர்கள். பேராசைப்பட்டு பெரிய நஷ்டத்தில் மிதுனராசி அன்பர்கள் இந்த மாதம் பண விரயம் செய்து விடாதீர்கள். பிரயாணங்கள், வேலை தொழில் மூலம் இடமாற்றங்களும் இந்த மாதம் பிற்பாதி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 11வது வீட்டிலே குரு சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை 11வது வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு சுப காரியங்கள் நடக்கும். மூத்த உடன் பிறந்தவர்கள் மூலம் அண்ணன் அக்கா அவர்கள் வழியில் கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் சிக்கல் இருந்துச்சுன்னா தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த மாதம் வாய்தா வாங்கிக்கிங்க. செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். கோர்ட்டில் கேஸு நடந்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வாய்தா வாங்கிக்கிங்க. உங்களுக்கு சாதகம் இல்லாமல் தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கணவன் மனைவிக்குள் விவாகரத்து கேஸு போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதம் வாய்தா வாங்கிக்கிங்க. செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது தவறான பழக்க வழக்கங்களால் குடும்பத்தில் சில சண்டை சச்சரவுகள் பிரிவுகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 11வது வீட்டிலே குரு பகவான் இருக்கும்போது பணப்பிரச்சனை இல்லை. லாபங்கள் ஏதோ ஒரு வழியில் மிதுன ராசி என்பதற்கு பண வரத்து உண்டு. நான்காவது வீட்டிலே கேது. கோச்சாரத்தில் நான்காம் வீட்டிலே கேது பகவான் வரும்போது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் இரவு நேரங்களில் வாக்கிய வரப்புகளில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய இன்னொரு 14 மாத காலம் விஷக்கடியால் பாதிப்புகள் ஏற்படும். அது உங்களுக்கோ உங்கள் குடும்ப நபர்களுக்கோ விஷக்கடி தொந்தரவுகள் ஏற்படும். இரவு நேரங்களில் வாக்கிய வரப்புகளில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். சில பேர் வீட்டை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். நான்காம் வீட்டிலே கேதுபவன் இருக்கும்போது அவர் வீட்டில் தங்க விட மாட்டார். அப்படியே வீட்டில் இருந்தாலும் குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். எதையோ ஒன்று யோசித்து யோசித்து நாமளும் குழம்பி குடும்ப நபர்களையும் குழப்ப விட்டு விடுவார். நான்காம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் பொழுது படிக்கும் வயதில் உள்ளவர்கள் நன்றாக கூர்ந்து கவனித்து படிக்க வேண்டும். படிப்பில் கோட்டை வரக்கூடிய சூழ்நிலை கூட நான்காம் வீட்டிலே கேது பகவான் வரும்போது ஏற்படுத்தி விடுவார். மிதுன ராசி அன்பர்கள் இந்த மாசி மாதத்தை பொறுத்தவரை மாசி 24ஆம் தேதி வரை அஷ்டமத்திலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி. மாசி மாதம் 30மே அஷ்டமத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வண்டி வாகன போக்குவரத்தில் கவனம். அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்களிடம் கவனம். சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை வெள்ளங்க வந்துச்சுன்னா இந்த மாதம் கம்முன்னு பேசாமல் இருப்பது நல்லது. உடன் பிறந்தவர்களிடம் சண்டை கட்டாமல் இருப்பது நல்லது. அஷ்டமத்திலே செவ்வாய் பகவான் வரும்போது ஒரு சிலர் புதிதாக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். சில பேர் கடனை அடைத்து சொத்து பத்திரங்களை வாங்கிட்டு வரக்கூடிய நிலையும் வரும். செவ்வாய் பகவான் உச்சபலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது பாக்கியாதிபதி பலம் இழக்கிறார். தந்தையுடன் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நல்லது நடக்கலனாலும் பரவாயில்ல, அதிக கெட்டது நடக்காமல் மிதுன ராசி அன்பர்கள் இந்த மாசி மாதம் பார்த்து கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.